Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம யூஜிடிஆர்பி கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் கொடுக்க தான் இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஆக்சுவலாக இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா tentative answer key T R B release பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி வந்து ஃபார்மில் வந்து நம்மளோட டீட்டெயில்ஸை கொடுத்தோம் அப்படின்னா ஓகேவா, நம்மளுக்கு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணிக்க முடியும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு கூகுள் டிரைவ் ஃபார்மு. இதில் வந்து உங்களோட நேமு, உங்களோட என்ன கேட்டகரி, டிஸ்ட்ரிக்கு, சப்ஜெக்ட்டு, கம்யூனிட்டி, எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணி கொடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே சப்மிட் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா எந்த மெயில் நம்ம க்ரியேட் பண்ணோமோ அந்த மெயிலுக்கு இந்த ஃபார்ம் வந்துடும். இப்போ வந்து இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பாசிபிளா அப்படின்னா எல்லாத்துக்கும் அந்தந்த வீடியோ வந்து ரீச் ஆனால் மட்டும்தான் அவங்களும் இந்த ஃபார்ம் பார்த்து அவங்களோட இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும். ஓரளவு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் எவ்வளோ வந்து இப்போ சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃபு, அதேமாதிரி கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக இது வந்து நம்மளுக்கு டிரைவ் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எக்ஸல் ஃபார்மை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், டவு டவுன்லோட் பண்ணிடலாம். அதில் வந்து அப்போ டவுன்லோட் பண்ணும்போது அது அழகாக வந்து நீட்டாக அந்த டேட்டா வந்து அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு ரிப்போர்ட்டாக நம்மளுக்கு கொடுத்துரும். எவ்வளோ மார்க் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டகரி பர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு இது கொடுத்துரும். ஸோ இது எப்போ வந்து சாத்தியம் அப்படின்னா நம்மளுக்கு you TRB வந்து answer key tentative answer key விட்டால் மட்டும்தான் அது சாத்தியம். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக வந்து ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அதை வந்து நம்ம வச்சு இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண முடியாது. டிஆர்பி வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ இதே மாதிரி ஃபார்ம் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி இது வந்து நம்ம க்ரியேட் பண்ண ஃபார்ம் தான் ஓகேங்களா. நம்ம வந்து நம்மளோட வீடியோ கீழே வந்து அது கொடுத்தோம் அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ மார்க்கு என்ன அப்படின்றத தெரியும். ஏன்னா ஒருத்தங்க மார்க்கு ஸ்கோர் பண்ணி மற்றவங்க அதுக்கு தெரியாது. இப்போ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ஓரளவு எவ்வளோ மார்க் இருக்குது அப்படின்றத நம்மளால் இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும் ஓகேவா. ஸோ இது எப்போ வந்து நம்மளுக்கு பாசிபிள் அப்படின்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ டிஆர்பி தரப்பில் வெளியிட்டுனா மட்டும்தான் இது பாசிபிள் ஓகேங்களா. ஸோ ஆன்சர் கீயை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோ நம்ம அப்டேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை கீழே வந்து இந்த ஃபார்ம் கொடுக்குறோம். உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபார்மை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ கட் ஆஃப் வந்து நம்ம இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா. இது வந்து உங்களுக்கு ஓகேனா மட்டும்தான் இதை செய்யலாம். அதர்வைஸ் வந்து இதுக்கு வந்து கம்பல்சரி நம்மளுக்கு கிடையாது ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் சரி, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் வந்து எல்லாமே இந்த ஒரு டேட்டா கலெக்ஷன் வந்து அவங்க பண்ணி அந்த இப்போ ஒரு அகாடமியில் வந்து இருக்கிறோம் அப்படின்னா அந்த அகாடமியில் எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, அப்போ அவங்க டேட்டாவை கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி ஃபார்ம் போட்டு எவ்வளோ வருது என்ன அப்படின்னு தான் அனலைஸ் பண்ணி அதை தான் வந்து நம்மளுக்கு கட் ஆஃப்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இது சரிங்களா. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் ஓகேங்களா. ஸோ நம்மளுக்கு டிஆர்பி பொறுத்தளவு டென்டேட்டிவ் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணும். ஸோ அது வந்து மிக விரைவில் வந்து வந்துடும் அப்படின்ற ஒரு தகவல்.
அது முடி முடி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண அன்றைக்கே நம்ம இது மாதிரி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுவோம். நீங்கள் அங்கே உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.